தமிழகத்தில் நேற்றைய முன்தினம் கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி பற்றி நடந்த கூட்டத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் மாறுபட்ட ஜிஎஸ்டி வரி இருப்பதால் பில் போடுவதில் சிக்கல் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இதுகுறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் நிர்மலா சீதாராமனிடம் சீனிவாசன் மன்னிப்பு கேட்ட வீடியோ ஒன்றை பாஜகவினர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார்கள். இந்த காணொலியை பார்த்த பலரும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொழிலதிபரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்ததாக கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதில் அதிகார மமதையில் ஆளும் பாசிச பாஜக அரசு மத்திய நிதியமைச்சர் பங்கு பெற்ற கூட்டத்தில் பேசிய அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் எந்த விதத்திலும் தவறாக பேசவில்லை. தங்கள் தொழிலில் சந்திக்கும் சில பிரச்சனைகளை கோரிக்கையாக முன்வைத்தார். அதற்காக அவரை அழைத்து மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருப்பது தமிழ்நாட்டு மக்களிடையே கேவலப்படுத்தும் செயல். அதை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருப்பது பாசிசத்தின் உச்சம். கோயமுத்தூர் மக்கள் பாசத்தால் மட்டுமல்ல ரோசத்தாலும் அதிகமானவர்கள்தான். இனி எந்த காலத்திலும் தமிழ்நாட்டிலும் கோவையிலும் மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த செயலால் இன்னும் ஒரு நூற்றாண்டு ஆனாலும் பாஜக இதற்காக வருந்தும் என்று தெரிவித்துள்ளார். ஜெயக்குமாரை போலவே பல்வேறு அதிமுக நிர்வாகிகளும் இனி கொங்கு மண்டலத்தில் இனி பாஜகவுக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்காது என கருத்து தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.